நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் ஃபாரின் போய் படிக்க போறீங்கன்னு சொன்னால்
85,000 ரூபாய்க்கு மேல ஒரு காசு கிடைக்கும் ஒரு மாசத்துக்கு. சாப்பாடு.
25 air tickets free.
ஏஜென்சின்னு சொல்லி நிறைய எங்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல வந்து
அந்த 1 லட்சத்தை வந்து அவங்க பே பண்ணாம அவங்களோட கோர்ஸ் ஃபீஸை மட்டுமே அவங்க பே பண்ணி ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கான ஆப்ஷன்ஸ்.
லெவலில் வந்து 6 பாடம் சி இருந்தாலே அப்ளை பண்ணலாம்.
NVQ 5, NVQ 6 Pro.
இது ஒரு அரசு சார்பான பல்கலைக்கழகம். இதுல 8 பிராந்திய நிலையம் இருக்கு. சீமால வந்து ஜெஃப்னால வந்து ஒரே ஒரு exam centre.
Full and fully நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஏராளமான பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் இங்கே வந்து
எங்களோட நாட்டுக்குள்ள ஒரே டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டி.
எந்த வயதிலையும் கல்வியை கற்றுக்கொள்ள முடியும் இன்றைய காலத்துல.
வணக்கம், நான் யாழ்ப்பாணம் பாலா. நாங்கள் இப்போ நினைக்க மாட்டோம் யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியில் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா EduExpo என்ற பேரில் ஒரு மாபெரும் கல்வி கண்காட்சி ஒன்று நடந்து வருது. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 30ஆம் தேதி 31ஆம் தேதி ஆகிய 2 நாட்களுமே இடம்பெறுது. இதற்கான அனுமதி வந்து முற்றிலும் இலவசம். AL OL முடித்த வேலை தேடுகின்ற வெளிநாடு போயிருக்கின்ற மாணவர்கள் எல்லாருக்குமே இந்த கல்வி கண்காட்சி மிகவும் பிரயோசனமாக இருக்கும்.
இன்றைக்கு வந்து டீச் மீண்ட மூன்றாவது மாபெரும் கல்வி கண்காட்சி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையத்துல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கல்வி கண்காட்சியின் போது நீங்க ஏன் இந்த கல்வி கண்காட்சியில நாங்க இந்த உணவு திருவிழா மற்ற வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் அந்த ஆட்கிறதா இருக்கட்டும் மற்ற வேலை வாய்ப்புகள் எல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா நானா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும் எல்லாரும் வந்து கல்வி என்றாலே நாங்கள் பயப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த கல்வி வந்து படிக்கிறதுக்கு வந்து தடை இல்லை, எந்த வயதிலையும் கல்வியை கற்றுக்கொள்ள முடியும் இன்றைய காலத்துல. அதே மாதிரி தான் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டீச் மீல வந்து இந்த கல்வி வந்து எல்லாருக்கும் போய் சென்றடைய வேணுமென்றக்காண்டி தான் இவ்வளவு செட்டப்பை கொண்டு வந்து அதன் மூலம் இந்த கல்வியை வந்து மேம்படுத்துறதுக்காக இருக்கிறாங்க. இதுல வந்து வேலை வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா பாடத்திலயுமே மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லி ஃப்ரீயா போய் நாங்கள் எல்லா நாடுகள்லயுமே கல்வி கற்றுக்கொள்ள முடியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில இருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க. இந்தியாவில இருந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாஸ்டர் கிளாஸ் ஃப்ரீயாயே வந்து நீங்க என்ன இந்தியாவில போய் கல்வி கற்றுக்கொள்ள முடியும். ஆனா சில பேர் வந்து இப்ப அதே மாதிரி வேலை வாய்ப்பு எனும் போது நாங்கள் இப்ப வெளிநாட்டுக்கு போறோம்னு வைங்க, ஏஜென்சின்னு சொல்லி நிறைய எங்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல வந்து அதாவது சட்டபூர்வமாக நிர்ணயிக்கப்பட்ட தொழில் வல்லுநர்கள் வந்து இங்க வந்திருக்கிறாங்க. இவங்கள்ட்ட நீங்கள் இப்ப கட்டாயம் இலங்கையிலிருந்து நிறைய இளைய யுவதிகள் வந்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருக்கிறீங்க. அப்ப நீங்க வந்து உங்களுக்கான நிறைய குழப்பங்கள் இருக்கலாம், பயங்கள் இருக்கலாம். அப்ப நீங்க அது எல்லாத்தையுமே கேட்டு வந்து இவங்கள்ட்ட தெரிஞ்சு கொண்டு ஒரு நல்ல ஒரு சுமூகமான முடிவு எடுத்துக்கொண்டு நீங்க வந்து போறதுக்கு உங்களுக்கு ஒரு சாத்தியமான திறமையாக இது அமையும். அதுக்காக தான் இந்த கல்வி கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாளைக்கும் இருக்கு பாடசாலை மாணவர்களுக்கு இப்ப வந்து பட்டிமன்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளைக்கும் சதுரங்க போட்டியா இருக்கட்டும், அதே மாதிரி டான்ஸ் காம்படிஷன், அதாவது வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா போட்டிகளுமே நாளைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதுக்கு பெறுமதியான பரிசில் பொருட்களும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. நீங்க வந்து அனுமதியும் இலவசம், யாருமே எல்லாருமே வரலாம், அனுமதி இலவசம். நீங்க வந்து உங்களுக்கான தேவைகளை நீங்கள் இங்க வந்து பெற்று பயன்பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய டீச் மீ ஆசை.
இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாணவர்கள் வந்து இங்கே வந்து தங்களுக்கு தேவையான விளக்கங்களை கேட்டு பெற்றுக்கொள்வதற்கான இருப்பாங்க.
நார்மல் ருட்டீன் தான். ஒரே விஷயம் வந்து நீங்க எவ்வளோ இசட் ஸ்கோர் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ சீட்ஸுக்கு வரும். நான் வந்து ரத்மலான ஜெனரல் சர் ஜோன் குத்தலாவில் டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியில் சேர்ந்து வந்திருக்கிறேன். முதல் முதலாக நாங்கள் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறோம். அது இந்த ஆர்கனைசர்ஸ்க்கு நான் மனப்பூர்வமான நன்றிகள் நாங்கள் அளிச்சுக்கொள்கிறோம். என்று சொன்னால் அவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று நுணுக்கமாக எங்களை ரீச் பண்ணி இங்கே வாங்கன்னு சொன்னாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா ஜெனரல் சர் ஜோன் குத்தலால் டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டின்றாலே இந்த நாட்டுக்குள்ள ஒரே டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து முழு நாட்டிலும் உள்ள ஒரு பிள்ளைகளுக்கு சேர்ந்தது. இது முற்படைகளுக்கு இருக்கக்கூடிய விடம். முற்படைகளால் தான் நீங்கள் கவர்ன் ஆகப்படுது. அதே போல் இது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கடிய வார ஒரு யூனிவர்சிட்டி. மற்ற யூனிவர்சிட்டிகள் எல்லாமே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹையர் எஜுகேஷனுக்கு சேர்ந்தது. இதுதான் ஒரே யூனிவர்சிட்டி டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியாக இருக்குது. எங்களோட நாட்டுக்குள்ள ஒரே டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டி. இதில் முக்கியமான விஷயங்கள் இரண்டு. முதலாவது, இங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, படிக்க வரக்கூடிய பிள்ளைகளுக்கு ரெண்டு முறை இருக்குது. ஒன்று, அவங்க டே ஸ்காலராக வரலாம், இல்லாட்டி ஆஃபீஸர் கடேட்டாக வரலாம். ஆஃபீஸர் கடேட்டாக வந்தால் நம்மளை மாதிரி அதிகாரியாக மாறலாம். டே ஸ்காலராக வந்தால் காசு கட்டி படிச்சுட்டு டிகிரி எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ நம்மளை மாதிரி வந்தால் அவருக்கு வார நேரமே அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் ஒன்று உண்டு. 85,000 ரூபாய்க்கு மேலே ஒரு காசு கிடைக்கும் ஒரு மாதத்துக்கு. சாப்பாடு, யூனிஃபார்ம், அவங்களுக்கு இருக்க அக்கமடேஷன் எல்லாமே ஃப்ரீ.
எவ்வளோ காலம்?
அவங்களுக்கு அவங்க டிகிரியில் மாதிரிக்கு அவர் டாக்டராக மாறினார்னு சொன்னால் அவர் 6 வருஷம் 7 வருஷம் படிப்பார். ஒரு இன்ஜினியர்னா 5 வருஷம் படிப்பார். ஒரு மேனேஜ்மெண்ட்னா ஒரு 3 வருஷம் படிப்பார். அதே போல் ஒரு லோயர்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் படிப்பார். இது ஐடி ப்ரொஃபஷனல்னா 4 வருஷம் படிப்பார். இது அவங்களுக்கு டிகிரிக்கு உட்ப 50க்கு மேலே டிகிரி இருக்குது. அந்த டிகிரிக்கு உட்ப அவங்க படிப்பாங்க. அப்போ அந்த படிக்கிற நேரம் அவங்களுக்கு அந்த காசு கொடுக்கப்படும். அது அதிகாரியாக மாறின நேரம் அதிகாரிக்கு உட்பட்ட அவங்களோட ரேங்க் உட்பட்ட பேமெண்ட் கிடைக்கப்படும். அதே போல தான் டே ஸ்காலராக வந்தால் அவங்களுக்கு அந்த டிகிரிக்கு உட்பட்ட கணக்கு கட்டி போட்டு அவங்க படிச்சு போட்டு அவருடைய கன்வர்ஷனோட அவங்களுக்கு காலம் முடிஞ்சிடும். அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்களோட வார பிள்ளைகள் வந்து ஒரு டிசிப்ளின் உண்டான ஒரு என்வாரன்மெண்ட்ல அவங்க படிக்கப்படுவாங்க. அந்த டிசிப்ளின்ல உள்ள என்வாரன்மெண்ட்ல அவங்க படிக்கிற நேரம் அவங்களுக்குள்ள உள்ள குவாலிட்டிஸ், அவங்கக்கிட்ட உண்டாகிற அவங்களோட லீடர்ஷிப் தன்மை ஓட கோஆப்ரேட் வேர்ல்டில் வெளியே உள்ள ஜாப்ஸ்க்கு போகிற நேரம் பெரிய டிமாண்ட் எங்களோட பிள்ளைகளுக்கு இருக்குது. அது முக்கியமான விஷயம். நாங்கள் வாரத்துக்கு ஜஃப்னால பிள்ளைகளுக்கு எங்களோட யூனிவர்சிட்டியோட வந்து சேர்றதுக்குன்னு சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
இதில் படிக்கிறதுக்கு அடிப்படை கல்வி தகுதி என்ன? இது
ஏ லெவல் படிக்கணும், இல்லாட்டி எடெக்சல் படிக்கணும். இது ரெண்டில் அவங்களோட வேகன்சிக்கு உட்பட அவங்களுக்கு கிடைக்கப்படும். அப்போ ஏ லெவல்னு சொன்னால் அவங்க மேஜராக அவங்களுக்கு என்னென்ன விஷயம்னு சொன்னால் இசட் ஸ்கோக்கு படி தான் எடுக்கப்படும்.
மற்றது ஏற்கனவே நிறைய யாழ்ப்பாணத்துலேருந்து உங்களோட யூனிவர்சிட்டிக்கு ஜாயின் பண்ணி இருக்காங்களா?
ஓம் நிறைய பேர் ஜாயின் பண்ணிக்கிறாங்க.
நிறைய பேர். ஆனா இப்படியான விஷயங்கள் இப்ப யாழ்ப்பாணத்துக்கு கேள்விப்படுறது ஒரு புதிய விடயமா தான் இருக்குது. இந்த யூனிவர்சிட்டியுடைய பேரை இப்பதான் நாங்க கேள்விப்படுற மாதிரி.
என்னென்ன விஷயம்னா, நாங்கள் அது எங்களோட வெப்சைட்ல நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம். அந்த வெப்சைட்ல காண்ற பிள்ளைகள் எங்கள் யூனிவர்சிட்டிக்கு வருது. ஆனால் இது மாதிரி அப்ரோச் நாங்கள் எடுத்த முதல் முதலாக தரம சந்தோஷப்படுறோம்.
கிட்டத்தட்ட எவ்வளவு காலம் இந்த யூனிவர்சிட்டி ரன் பண்றீங்க?
இந்த யூனிவர்சிட்டி வந்து 1970லேருந்து வருது. இது வந்து முக்கியமாக ஆரம்பத்தில் இது வந்து எங்களோட கெடெட் மார்க்கு தான் உண்டாகுது. 1981ல வந்து எங்களுக்கு இது அகாடமியாக மாறுது. அது யூனிவர்சிட்டி ஸ்டேட்ஸ் கிடைக்குது. அதுக்கு பின்னால் 1990ல இது வந்து யூனிவர்சிட்டி ஸ்டேட்ஸுக்கு வந்து 2007ல யூனிவர்சிட்டியாக மாறி இப்போ 2011ல இருந்து சிவில் பிள்ளைகளுக்கும் மிலிட்ரி இல்லாமல் சிவில் பிள்ளைகளுக்கும் உள்ளெடுக்கப்படுது. இப்போ மெடிசின்ல இருந்து கடைசியில் சோஷியல் சயின்ஸ் வர காட்டியும் உள்ள எல்லா டிகிரியும் நான் கொடுக்குறோம்.
இப்ப உங்களுடைய யூனிவர்சிட்டியுடைய அமைவிடம் எங்க இருக்குது?
ரத்மலானையில் இருக்குது. ஒரு அவங்களோட எங்களோட பில்ட் என்வாயர்மெண்டல் ஸ்பேஷியல் சயின்சஸ் என்ற இதுவும் இண்டஸ்ட்ரியல் உள் ஃபேக்கல்ட்டியும் எங்கே இருக்குதுன்னு சொன்னால் சூரிய வேவையில் இருக்குது, ஹம்பந்தோட்டை.
ஸோ நான் மிதுலாஷினி. எங்களோட யூனிவர்சிட்டி பேர் வந்து APIIT, Asian Pacific Institute of Information Technology. So இது வந்து ஆல்மோஸ்ட் 25 வருஷமாக வந்து கொலம்போவில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. எங்களோட பிரான்ச்சஸ் வந்து கொலம்போ அண்ட் கேண்டியில் வந்து இருக்குது. இங்கே எங்களோட வந்து business, law, IT, psychology, engineering, biomedical and masters programs எல்லாமே வந்து எங்களோட கேம்பஸில் வந்து நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்காக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு ஓ லெவல் முடித்த ஸ்டூடெண்ட்டோ ஏ லெவல் முடித்த ஸ்டூடெண்ட்டோ அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் என்ன ஆகணுங்கிற ஐடியா எதுவுமே இல்லாதவங்க, ஒரு எனக்கு இதுதான் படிக்கணும் பட் அதுக்கு எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாத ஐடியாவில் இருக்கவங்களுக்கு வந்து நாங்கள் எங்களோட அட்வைசஸ் வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம். அண்ட் எங்களோட கிளாஸஸ் எல்லாமே வந்து ஃபிசிக்கலாக கொலம்போ 2 எங்களோட யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ அங்கே வந்து ஃபிசிக்கலாக தான் எல்லா கிளாஸஸுமே நடக்கும். கிளாஸஸ் அட்டன் பண்ணி கிளாஸ் ஃபுல்லாக இங்கிலீஷ் மீடியத்தில் தான் நடக்கும். அண்ட் அது இல்லாமல் ஸ்டூடெண்ட் வீசாவுமே வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். ஸோ அவங்களுக்கு வந்து டிகிரிஸ் இங்கே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு அப்ராட் மூவ் ஆகுறதுக்கான ஆப்ஷன்ஸுமே நாங்கள் செஞ்சு.
பட் உங்களோட யூனிவர்சிட்டி ஜாயின் பண்ற பணத்தொகைகள் என்ன மாதிரி, கட்டுப்பணங்கள் என்ன மாதிரி?
ஸோ அது வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாதிரி வந்து மாறுபடும். பட் இன்னைக்கு இந்த எக்ஸிபிஷனில் வந்து ஜாயின் ஆகுறவங்களுக்கு எந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு வந்து அவங்களோட கோர்ஸ் ஃபீஸை மட்டுமே பே பண்ணி ரெஜிஸ்டர் ஆகுறதுக்கான ஒரு ஆப்ஷன் ஒன்று அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. அந்த டிஸ்கவுண்ட் வந்து நாங்கள் இன்னைக்கு கொடுக்குறோம்.
அதாவது இந்த கண்காட்சிக்கு வர ஆட்களுக்கு மட்டும். அப்படி கண்காட்சிக்கு வராம உங்களோட ஜாயின் பண்ணணுமாண்டா ரிஜிஸ்டர் ஃபீஸ் எவ்வளவு பே பண்ணணும்?
அது வந்து இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ஒரு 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 ப்ரோக்ராமுக்கு வந்து 1 லட்சம் மாதிரி வரும். ஒரு சில டைம்ல வந்து டிஸ்கவுண்ட்ஸ் இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நடக்கும். ஸோ இன்னைக்கு வந்து அந்த டிஸ்கவுண்ட் தான் போய்கிட்டு இருக்கு. 100% வே ஆஃப். அதாவது அவங்களுக்கு அந்த 1 லட்சத்தை வந்து அவங்க பே பண்ணாம அவங்களோட கோர்ஸ் ஃபீஸை மட்டுமே அவங்க பே பண்ணி ரெஜிஸ்டர் ஆகுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இன்னைக்கு இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபன் ஃபேஸ் பெயிண்டிங்னு சொல்லி முகத்தில் மாஸ்க் மாதிரி கீற இது வந்து செய்துட்டு இருக்காங்க.
சிம்பிள் 150 ரூபா, ஹாஃப் 300, ஃபுல் ஃபேஸ் 600 ரூபா சொல்லி இதில் வந்து முகத்தில் வந்து இப்படியே கீறி கொண்டிருக்கேன் பாருங்க. இப்போ திருவள்ளுவர் சாட்சியத்தினா முதலாவது மாடியில் நிற்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பல்கலைக்கழகங்கள், கல்விசார் நிறுவனங்கள் தங்களுடைய ஸ்டோலை போட்டிக்கணும். இங்கேயும் மேலதிக விளக்கங்களை கேட்டு தான் சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா இப்படி ஏராளமான பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் இங்கே வந்து மாணவர்களுக்கான வழிகாட்டுதலை கொடுத்து கொண்டிருக்கிற காணொலியாக இருக்குது.
ஹாய், வணக்கம். நான் Hashini from Vikas International Placements. So Teach Me Edu எக்ஸ்போக்கு வந்திருக்கிறோம் திருவள்ளுவர் கல்ச்சுரல் சென்டர் ஜஃப்னால. ஸோ இங்கே வந்து எப்படின்னு சொன்னால், நாங்கள் இப்போ நீங்கள் வந்து ஃபாரின் போய் படிக்க போகிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் O level, A level, HND degree முடித்த ஒரு மாணவராக இருந்தால், நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் ஃபாரின் போய் படிக்க போகிறீங்கன்னு சொன்னால், எங்கள்கிட்ட வந்து நீங்கள் கைடன்ஸ் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நாங்கள் இந்த ஸ்டாலில் வெயிட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்து UK, Canada, Australia, New Zealand, யூரோப்பில் ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், இட்டலி, மற்ற ஸ்வீடன், ஃபின்லாண்ட் போன கண்ட்ரீஸுக்கு நீங்கள் படிக்க போகிறீங்கன்னு சொன்னால், அதுக்குரிய கைடன்ஸை வந்து நீங்கள் எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நாங்கள் வந்து நிறைய கோர்சஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், medicine and biomedical, management and business, computing, civil engineering போன்ற கோர்சஸுக்கு வந்து அப்ளை பண்ணுவோம். ஸோ எங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து 99%ஆக இருக்குது. நீங்கள் வந்து மோஸ்ட்லி எங்களுக்கு கன்சல்டேஷன் எல்லாமே ஃப்ரீயாக தான் நீங்கள் நடக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் வாங்க.
ஹாய், நாங்கள் வந்து ஆர்ஏஎம்பி டீம்ல இருந்து வரோம். எங்களோட வந்து ஆர்ஏஎம்பி யூகே குளோபல் விசா. நாங்கள் வந்து யூகே, பிரான்ஸ், ஜெர்மன், துபாய் போன்ற நாடுகளுக்கான ஸ்டூடெண்ட் விசாக்கு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். விசா ப்ராசஸ் ஸ்டார்ட்ல இருந்து விசா அப்ரூவ் கிடைக்கும் வரை ஃபுல் அண்ட் ஃபுல்லி நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஓ லெவல் இங்கிலீஷுக்கு C, O level English C இல்லாமல் எஸ்ஓ இருந்தால் ஏ லெவலில் 3 பாஸ் அண்ட் ஏதாவது இங்கிலீஷ் டிகிரிஸ் இருந்தால் ஓகே. ஐஎல்டிஎஸ் வந்து ஓ லெவல் இங்கிலீஷ் இருந்தால் ஐஎல்டிஎஸ் தேவையில்லை. இன்னைக்கு வந்து இந்த எக்ஸிபிஷன்ல வந்து எங்களோட மெயின் இது வந்து 25 ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து செலக்ட் பண்ணி 25 air tickets free and full and fully இன்னும் 25 ஸ்டூடெண்ட்ஸுக்கு full and fully financial support, அதாவது ஷோ மணிக்கான இது நாங்களே ஃபுல் அண்ட் ஃபுல்லி சப்போர்ட் பண்ணுவோம். இந்தியா ஸ்பெஷல் இதுதான்.
இந்திய கன்வகேஷன் உங்களுக்கு ஃபாரின்ல நடக்குதுன்னா நாங்கள் பெற்றோர்கள் ஃபாரினுக்கு போக கஷ்டப்படுவாங்க. அதுக்கான டாக்குமெண்டேஷன் ஃபுல் அண்ட் சப்போர்ட் பண்ணி உங்களை நாங்கள் அனுப்பி வைப்போம் மகன் கன்வகேஷனை பார்க்கறதுக்காண்டி.
பாருங்க, ஏராளமான மாணவர்கள் வந்து தங்களுக்கான வழிகாட்டல்களை பெற்றுக்கொண்டு போகிறதா காணக்கூடிய இருக்கு.
யா, நாங்கள் வந்து இபி அகாடமி jaffna, ஜெஃப்னால வந்து Wellington junction clock tower road ஜெஃப்னால வந்து இருக்கும், நியர் the Lingam Coolbar. So நாங்கள் வந்து பிரிட்டிஷ் கவுன்சில் ரெஜிஸ்டர் பார்ட்னராக இருக்கிறோம். அதோட வந்து பியர்சன் ஆல்சோ ரெஜிஸ்ட்ரேஷன் சென்டர், அதோட வந்து பியர்சன் வியூஇ எக்ஸாம் சென்டராகவும் இருக்கும். அதோட சீமா ரெஜிஸ்ட்ரேஷன் சென்டர், அதாவது எக்ஸாம் சென்டராகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாங்கள் சீமால வந்து ஜெஃப்னால வந்து ஒரே ஒரு எக்ஸாம் சென்டர் எங்கட தான் இருக்குது. அதை விட வந்து சீமா கோர்சஸ் வந்து கொடுக்குறோம். அதை விட எஸ்கியூஏ கோர்சஸும் வந்து கொடுக்குறோம். ப்ரொஃபஷனல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ லெவல் ஏ லெவல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அவங்க முடிச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஐசிடி, ஸ்போக்கன் இங்கிலீஷ், அதோட வந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளப் அப்படியான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து கொடுக்குறோம். அதை விட ஹோட்டல் ஆப்ரேஷன்ஸ் கோர்சஸ் வந்து அதோட ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து கொடுக்குறோம். அடிஷனலி வந்து இப்போ நீங்கள் அப்ராட்டுக்கு போயிட்டு படிக்க போறீங்க, ஒர்க் பண்ண போறீங்கன்னா கரண்ட்லி இப்போ உங்களுக்கு ஐஎல்டிஎஸ் பிடி வந்து தேவைப்படுது. ஸோ அந்த ஐஎல்டிஎஸ் பிடி அந்த கோர்சஸும் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபிசிக்கலாவோ ஆன்லைனாவோ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து உங்களுக்கு அல்டிமேட் ஹவர்ஸ், அதாவது வந்து 2 மந்தோ 3 மந்த் இல்லாமல் நீங்கள் விரும்பின வரைக்குமே படிச்சுட்டு இருக்கலாம். அதை விட வந்து உங்களுக்கு ஸ்டூடெண்ட் விசா, நீங்கள் அப்ராட் போகிறதுக்கான என்னென்ன கண்ட்ரிக்கு நீங்கள் யூகே, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அந்த ஸ்டூடெண்ட் விசா செய்கிறோம். அதை விட அடிஷ்னலாக ஒர்க் விசாவும் செய்துட்டு இருக்கோம் நாங்கள்.
இலங்கை சமுத்திர பல்கலைக்கழகத்தின் கச்சனை பற்றி கண்டு பார்ப்போம். வணக்கம் அக்கா.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ நான் இலங்கை சமுத்திர பல்கலைக்கழகத்தில் உதவி பணிப்பாளராக இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கை சமுத்திர பல்கலைக்கழகத்தில் இது ஒரு அரசு சார்பான பல்கலைக்கழகம். இதில் 8 பிராந்திய நிலையம் இருக்குது. அதில் யாழ்ப்பாணத்தில், அதாவது வடமாகாணத்திலேயே 5 மாவட்டத்தை உள்ளடக்கியதா யாழ்ப்பாணத்தில் எங்களோட பிராந்திய நிலையம் இருக்குது, 2ஆம் குறுக்கு தெருவில். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு அரசு பல்கலைக்கழகம். இங்கே நிறைய வகையான, அதாவது விஞ்ஞான தொழில்நுட்ப ரீதியான கற்கை நெறிகள் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது 3 வகையான எங்கட பிராந்திய நிலையத்துல 3 வகையான டிப்ளோமா கற்கை நெறிகள்: கடலுணவு தொழில்நுட்பம், நீரியல் வளர்ப்பு, மற்றது கடலக ஏற்பாட்டியல், இப்படியான டிப்ளோமா கற்கை நெறி. அதை விட சர்டிஃபிகேட் கோர்சஸ்கள், ஷார்ட் டேர்ம் கோர்சஸ், இப்படி மொபைல் ப்ரோக்ராம், அப்படியான நிறைய வகையான கற்கை நெறிகள், பயிற்சி நெறிகள் எங்களோட பிராந்திய நிலையத்துல இருக்குது. நீங்க நேரடியா வந்து இது ரிலேட்டடான இந்த மாதிரியான கற்கை நெறிகள் சம்பந்தமா நேரடியா தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். நன்றி.
வணக்கம். யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஜெஃப்னாலேருந்து கதைக்கிறேன். இங்கே வந்து நாங்கள் வந்து NVQ 5 NVQ 6 program வந்து நாங்கள் கொடுக்குறோம். இங்கே வந்து யூனிவர்சிட்டி காலேஜ் ஜெஃப்னால வந்து 9 ப்ரோக்ராம் வந்து நாங்கள் கற்பிக்கப்படுது. இந்த 9 ப்ரோக்ராமில் வந்து 5 என்ஜினியரிங் சம்மந்தமான கோர்ஸும் வந்து 4 நான் இன்ஜினியரிங் சம்மந்தமான கோர்ஸும் வந்து கொடுக்குறோம். இங்கே வந்து கோர்ஸ் ஃபீ வந்து முற்றிலும் இலவசம், ஃப்ரீ. அதே மாதிரி வந்து இந்த பர்சரி சிஸ்டமும் இருக்குது. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வறுமை கோட்டுக்குள்ள கீழே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்தாங்கன்னா அவங்களுக்கு மாதம் வந்து 5000 வந்து கொடுக்குறோம். NVQ 5 students படிக்கிறாங்கன்னா 2 months foundation course, 1 year course work, 6 month training. அதே போல் NVQ 6 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து 2 months foundation, engineering கோர்ஸுக்கு வந்து 2 years course work, 1 year வந்து ட்ரைனிங். நான் இன்ஜினியரிங் கோர்ஸுக்கு 2 months foundation, 2 year course work, 6 month training. Thank you.
இது STM Go Global Overseas Education. நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ஸ்டூடெண்ட் விசா தான். வெளிநாடு போய் படிக்கணுமென்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஓவராலாக எல்லா சப்போர்ட்டுமே, அவங்க இங்கே இருந்து போகிறதுல இருந்து அங்கே போய் இறங்குற வரைக்குமான எல்லா சப்போர்ட்டுமே நாங்கள் கொடுப்போம். நார்மலாக இதுக்கு ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு மேற்பட்ட உள்ள ஆட்கள் தான் ஸ்டூடெண்ட் விசாக்கு அப்ளை பண்ணலாம். குறைந்த கல்வித்தகமையாக வந்து ஓ லெவல்ல இருந்து பார்க்குறோம். ஓ லெவலில் வந்து 6 பாடம் சி இருந்தாலே அப்ளை பண்ணலாம் பேச்சுலர்ஸ் படிக்கிறதுக்கு. அந்த பேச்சுலர்ஸ் எப்படி வரும்னா ஃபவுண்டேஷன் இயரோட சேர்த்து 3 வருஷம் டிகிரி, ஸோ 4 வருஷ கோர்ஸாக வரும் பேச்சுலர்ஸ். அதுக்கு IELTS இல்லாமல் படிக்கணும்னு சொல்லி சொன்னால் ஓ லெவலுக்கு இங்கிலீஷுக்கு சி இருக்கணும் அல்லது ஏ லெவலுக்கு இங்கிலீஷுக்கு எஸ் இருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று இருந்தாலே IELTS இல்லாமல் வெளிநாடுல போய் படிக்கலாம். அதாவது இது வந்து யூகேக்கு மட்டும்தான், மற்ற எல்லா கண்ட்ரிக்குமே வந்து IELTS கண்டிப்பாக கேட்பாங்க. சில கண்ட்ரிஸ் வந்து IELTS இல்லாமலும் அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் அது நம்ம யூனிவர்சிட்டியில இருந்து ஒரு எக்ஸாம் மாதிரியோ இல்லை ஒரு இன்டர்வியூ மாதிரியோ பாஸ் பண்ணா தான் அதுக்குரிய ப்ரொசீஜர்ஸ் வந்து ஓகேயா இருக்கும். நிறைய பேர் யூகே பற்றி கேட்குறபடியா நான் யூகே பற்றியே சொல்கிறேன். யூகேல வந்து போய் படிக்கிறது பேச்சுலர்ஸ் வந்து நார்மலி 4 வருஷம் 3 வருஷம் இருக்கும். மாஸ்டர்ஸ் வந்து 1 வருஷம். ஸோ ஒரு வருஷத்துலேயே நம்ம கோர்ஸ் ஃபினிஷ் பண்ணிடலாம். அது மாதிரி போஸ்ட் ஸ்டடி ஒர்க் விசா வந்து கொடுப்பாங்க. போஸ்ட் ஸ்டடி ஒர்க் விசான்னு என்னன்னு சொன்னால் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா வேலை செய்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து யூகேல இருக்கிற அட்வான்டேஜ். எஸ்டிஎம்ஏ நீங்கள் சூஸ் பண்ணணும்னு சொன்னால் எந்த விதமான ப்ரொசஸிங் ஃபீயுமே இல்லாமல், processing fee and consultation fee எதுவுமே இல்லாமல் எல்லாமே ஃப்ரீயாக நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம். உங்களோட டாக்குமெண்டேஷன் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து, சிவி கிரியேட் பண்ணுறதுலேருந்து, யூனிவர்சிட்டி இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுற கைடன்ஸ்ல இருந்து, இன்கேஸ் IELTS தேவைப்படுற பிள்ளைகளுக்கு IELTS கோச்சிங்லேருந்து எல்லாமே நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். So end to end support எங்கள்கிட்ட இது நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.